சப்ஸ்கிரைபர் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதை எடுத்து வச்சு இவங்களுக்காண்டி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் 2-3 வாரமாக. அவங்க வரவே இல்லை. இன்னைக்கு தான் நான் அவங்கள பார்த்துருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாக இந்த ட்ரெஸ்ஸை இந்த அம்மாவுக்கு நம்ம கொடுக்கோம். ஆ அம்மா அதெல்லாம் வேண்டாம். ஆ சரியா? அதனால் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாக நம்ம அவங்களுக்கு இப்போ கொடுக்கோம் அந்த ட்ரெஸ்ஸை. அம்மா அங்கே பாருங்க, அம்மா அங்கே பாருங்க, ஆ அங்கே பாருங்கண்ணே, அங்கே வீடியோ பாருங்க, அங்கே வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க. சரியா? இந்த அம்மாவுக்கு தான் நம்ம கொடுக்கோம். இவங்களுக்கு பக்கத்து ஊர் தான். சரியா? இவங்க ரொம்ப நாள் ஆச்சு, 2, 3 4 வாரமாக ஆச்சு இவங்களை நான் தேடிக்கிட்டே இருந்தேன், பார்க்க முடியல. எனக்கு தற்சயமாக வெள்ளிக்கிழமை பொழுதுமா அவங்க வந்திருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப பிடிச்ச நாள். அந்த நாள்லேயே வந்திருக்காங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு வெள்ளிக்கிழமை பிடிச்ச நாள்லேயே அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு நம்ம கொடுக்கோம் இந்த ட்ரெஸ்ஸை. சரியா? ம் வாங்கிக்கோங்க. ஆ பிடிங்க, தரேன் தரேன், நான் பை தரேன், நீங்கள் பிடிங்க. ஆ அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஆ அங்கே பாருங்க அம்மா, அங்கே பாருங்க. ம் அதனால் உங்களோட சார்பாக கொடுத்தாச்சு சார். சரியா? உங்களுக்கு பிடிச்ச நாள் வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னீங்க, அதே மாதிரி இன்றைக்கி அவங்களுக்கு கொடுத்தாச்சு சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரதியின் உலகம் இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் இன்னும் ஹெல்ப் பண்ணணும் எங்களுக்கு. சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி சார். இப்போ அவங்களுக்கு வந்து பையிலே நம்ம கொடுத்து விட்ருவோம். சரியா? இது வந்து நம்ம ஊரில் செல்வராணின்னு சொல்லிட்டு ஃபேமஸான கடை, ஜவுளி கடை, அங்கேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அந்த அம்மாவுக்கு அதே பையில நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க மடியிலே வச்சுட்டு இருந்தாங்களா, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால நம்ம பை போட்டே கொடுத்துடலாம். ஓகேவா? நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதனால் பையிலே போட்டு கொடுத்தாச்சு. ம் ம் ம்
போட்டோ எடுக்க கொடுத்தாச்சு, போஸ் கொடுத்தாச்சு ரைட்டுரா.
<laughs> ஆ.
<laughs>